Mister Thoda our channel. 19/2/24. Draw number win win 757. A board 24, B board 23, C board 29, all board 24. 1000 set. நீங்கள் 100 செட்டாவது கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கெஸிங்கில் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ஏபி 22 23 42 43, பிசி 22 29 32 39, ஏசி 22 29 42 49, ஏபிசி 222 229 232 39, box 422 29 32 39, box. 4 digit 42 22 42 29, 42 32 42 39, 44 22, 44 29, 44 32, 44 39.